வணக்கம் நேயர்களே. மேசராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட மேசராசி அன்பர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக கடுமையான சிரமத்துக்குள்ளானது உண்மையான விஷயம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தருமா என்றால் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆக அமையும். ஏற்கனவே தொழில் நிமித்தமாக நீங்கள் விதைத்த விதையினை இந்த ஆண்டு அறுவடை செய்யக்கூடிய விதமாக அமையும். ஏன்னா மேசராசி அன்பர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொழில் நிமித்தமாக நீங்கள் பட்ட சிரமங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதாவது ஒரு தொழிலை துவங்கி அந்த தொழிலுக்காக நீங்கள் ஃபவுண்டேஷன் அஸ்திவாரம் போட்டிருப்பீங்க. எந்த தொழிலாக இருக்கட்டும், அது எந்த எது சம்பந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலுமே அதை உருவாக்கி அதை இப்படி தான் செய்யணுங்கிற ஒரு முறைகளை கையாண்டு அதை செஞ்சு வந்துட்டு இருப்பீங்க. அதுக்கு உண்டான பலனை நீங்கள் அனுபவிக்காமல் இருந்திருப்பீங்க. ஆகையினால அதுக்குண்டான பலனை நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீர்கள். இதுவரைக்கும் உங்களுடைய ராசியின் மீது அமர்ந்திருந்த ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திற்கு செல்கிறார். உங்கள் ராசியின் மீது இருந்து உங்களை இயங்க விடாமல் தடுத்து கொண்டிருந்த ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திற்கு சென்று உங்களை இயங்க வைக்கப் போகிறார். அதுபோல பத்தாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் பதினோராம் இடத்திற்கு வந்து லாபத்தை தரப்போகிறார். சித்திர மாதத்திற்கு பிறகு குரு பகவானுடைய பெயர்ச்சி வர இருக்கிறதுனால லாபத்தை பெறப்போறீங்க. தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு இந்த மேசராசி அன்பர்களுக்கு லாபம் கிடைக்கும். பூமியின் நிமித்தமாக லாபம் கிடைக்கும், தொழிலின் நிமித்தமாக லாபம் கிடைக்கும், மனைவி சொத்துக்களின் மூலியமாக லாபம் கிடைக்கும். மனைவி இதுவரைக்கும் சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருப்பாங்க, கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கும், பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி ஒரு புத்துயிர் பெற்றது போல ஒரு உணர்வு ஏற்படும். கிரக பிரவேசம், திருமண யோகம், கிரக அதாவது புது மனைகள் வாங்கக்கூடிய ஒரு யோகம், வாகன யோகம், இது மாதிரியான நிறைய விஷயங்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அதே போல் மருத்துவ செலவுகள், கண் சம்பந்தப்பட்ட மருத்துவ செலவுகள், ரத்தம் சம்பந்தமான அதாவது ஹீமோகுளோபின் குறைபாடு சம்பந்தமான மருத்துவ செலவுகள், இது மாதிரி இந்த பித்த மயக்கம், இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் உடல் உபாதைகள்லாம் வர்றது உண்டு. என்ன இருந்தாலும் எண்பது சதவீதமான நன்மையை பெறப்போகிறீர்கள் மேசராசி அன்பர்கள். ஆகையால் இந்த ஆண்டு மேசராசி அன்பர்களுக்கு நன்மைதான்.
அது அதனால் மேசராசி அன்பர்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமைகிறது. நன்றி.